ராஜா வாங்க.
கொஞ்சம் பயமா இருக்கு இந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் பேசுறதுக்கு. உங்களை பார்த்து இல்லை, அந்த பக்கத்தை பார்த்து. ஏன்னா ஒரு பைக்கை அப்படி எத்தினாங்கன்னா அது விழுந்துருமா. வீட்டில் பைக்கை நம்மளால் இறக்க முடியாது. இப்போ நம்ம என்ன செய்யணும்னா அப்படி வந்து நின்று அந்த அம்மாவை திரும்பி பார்த்து, தாயே உள்ள என்ன எத்துன மாதிரி
அதுவும் நடக்குது.
லேசா ஒரு மிதி மிதி, அந்த அளவுக்கு மிதிக்காத. இதுல வேடிக்கை தெரியுமா, ஒருத்தர் தான் அப்படி கெட்டு போனாங்கன்னு நீங்க நினைக்க கூடாது. இங்க வந்து இந்த அம்மா எத்தி விடுமா, அங்க அவங்க மேனேஜர் அம்மா எத்தி விடுமா. இப்படி பேசிட்டு இதுதான் பாரம்பரியம்னு சொல்றீங்களேம்மா. தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சான்ற எத்தி விடுவது பெண்ணா?
ஓ, எத்தனைய தகை சான்ற எத்து இருக்கா?
இதுக்கு ஆமா, ஏன்னா மேனேஜர் எத்து இருக்கு, மனைவி எத்து இருக்கு இல்லையா? எத்துறது தான் கெத்து உங்களுக்கு. பேசுறத பாருங்க. ஆண்களை கிண்டல் பண்றது ரொம்ப வேடிக்கையா போச்சு இப்போ. நம்ம இந்த இதை கொஞ்சம் போடுங்க, நான் எக்கோ வருது. இவங்க ஏதாவது செய்தார்களான்னு கேட்டோம். இவங்க யாராவது ஏதாவது செய்தார்களான்னு கேட்டா இவங்க சொன்ன உதாரணம் பூரா கென்யால இருந்து. கென்யால ஒரு அம்மாவுக்கு நோபல் பரிசு கிடைச்சிட்டு போதுமா? நீங்க ஏதாவது செஞ்சீங்களா? இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது கென்யா பாரம்பரியத்தை பத்தியா? ஒண்ணும் இல்லைங்க, அவங்க நைரோபி போயிட்டு வந்துட்டாங்க. அதை எங்க போய் சொல்றது?
ஓ, விஷயம் அப்படி போகுதோ?
நைரோபி, நைஜீரியா, கனடா, எங்கெங்க போனாங்களோ அந்த நாட்டை பத்தியெல்லாம் அப்படி அள்ளி விடுறது. சரி, அண்ணன்மார் கதை 500 வருஷமா இருக்குல்ல. இந்த ஊர்ல பாரம்பரிய பெண்கள் இருந்தீங்களம்மா, ஒருத்தர் அதை பத்தி எழுதுனீங்களாம்மா? அதுக்கும் கனடால இருந்து ஒரு பெண் வந்துச்சான். வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் வந்து என்ன செய்யறாங்களோ அது வரைக்கும் பொறுமையா இருந்துட்டு, பார்த்தீர்களா நாங்கள் பாரம்பரியத்தை காப்பாற்றுகிறோம் இது சொல்றதுக்கு ஒரு 3 பெண்கள். பிரிட்டிஷ்காரங்க 200 வருஷம் ஆண்டார்கள். ஆனால் இந்த ஊர் பெண்களால் இந்த பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்டதுன்னு விவேகானந்த சுவாமிகள் சொன்னார், உண்மைதான். ஆனா அவன் 200 வருஷமா செய்ய முடியாததை டிவியும் சினிமாவும் 30 வருஷத்துல செஞ்சிருச்சே.
ம்.
30 இயர்ஸ் செஞ்சிருச்சா இல்லையா? பேசுறாங்க இங்க வந்து. சரி, இந்த வாக்கிங் போறவர் 1 கிலோவை குறைச்சிட்டு 8 கிலோவை கூட்டுறாரு, அது உண்மையா கூட இருக்கலாம். நம்ம வாக்கிங் போகாமலே கூட்டுறோமே, அது ஏன்?
ஏன்னா சூட்சுமம் இருக்கு, பாரம்பரியத்தை காப்பாத்துறது. கணவர் மாதிரி தானும் உடம்பை விரிக்கணும். அதான கணவர் கேட்ட மனைவி இல்லையா? அங்கிருந்து வாங்கிட்டு வர சொல்றது, உளுந்த வடை அங்க நல்லா இருக்கும், நீங்க போற கையோட வாங்கிட்டு வாங்கன்னு சொல்றதே நீங்க தான். அவன் ஒழுங்கா போய்கிட்டு இருப்பான், போன் வரும், அந்த ஏரியாவுக்கு போறீங்க உளுந்த வடை இருக்கு, நீங்க வாங்கிட்டு வந்துருங்க. வாக்கிங் போல அது வாக்கிங் கிடையாது, அங்கிருந்து பர்ச்சேசிங். இந்திய ஜனாதிபதி அவங்க கட்டின அந்த புடவை வந்து சந்தாலி புடவை, அது தமிழ்நாட்டு புடவை இல்லை, சந்தாலி புடவை, அவங்களுடைய பாரம்பரிய புடவை. அதாவது நம்ம ஒத்துக்குவோம், அவங்க பாரம்பரியம்.
பாரம்பரியம்.
ஆனால் தமிழ்நாட்டு புடவை இல்லை.
இல்லை இல்லை, பாரம்பரியம் தானே அது.
அவங்க கட்டினதுக்கு பேர் சந்தாலி புடவைன்றது. இல்லை சும்மா விட்டா எல்லாத்தையும் சொல்லிடுறது. நீங்க எல்லாரும் வாடி வாசலில் நின்றீர்களா அப்படின்னு எங்களை பார்த்து கேட்குறாங்க. ஏங்க, எவனுக்கு எது முடியுமோ அதானுங்க செய்ய முடியும். இப்போ நான் திருப்பி கேட்கலாம்ல, நீங்க 3 பேர்ல யாரு காளை வளர்க்கிறீர்கள்? நாய்க்குட்டி வளர்க்கவே உங்களுக்கு வழி இல்லை. நீங்க 3 பேர்ல யாராவது காளை வளர்த்தீர்களா? இப்போ வந்து இது எங்கள் வீட்டு காளை, நான் தான் பேச்சியம்மா சொன்னீங்களா? என்னம்மா இது, யாரை என்ன கேட்கணும்? அவர் வாத்தியாரு, அவர் ஒரு +2 பயிர்களுக்கு சொல்லி கொடுக்கறத 20 ஜல்லிக்கட்டை அடக்கிறது தான். அது ஜல்லிக்கட்டாவது கொம்பு இருக்கிற இடத்துல தான் முட்டும், இவன் கண்ட இடத்துலையும் முட்டுவான். 1 ரூபாய் இட்லி இங்கே தானே இருந்தது. ஆமாங்க, நீங்க 1 ரூபாய் இட்லி எத்தனை பெண்கள் போய் அந்த அம்மாவை பார்த்து நமஸ்காரம் பண்ணீங்க? யாராவது பாராட்டினீங்களா? ஆனால் மகேந்திரா ஓனர் தான் அவங்களுக்கு ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். அது ஒரு ஆண் தான் வந்து, ஆனந்த் மகேந்திரான்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்து ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். அப்படின்னா பண்பாட்டு பாரம்பரியம் தன்னிடம் இருந்தாலும் பாதுகாக்கிறான், மற்றவர்களிடம் இருந்தாலும் பாதுகாக்கிற பண்பு ஆண்கள்கிட்ட இருக்கின்றதை இதுலேயே தெரியுது. அப்புறம் நம்மளாம் கதை சொல்கிறோமா, சரி எதை வேணாலும் சொல்லிட்டு போங்க. இது மாமனார் மாமியாரை வீட்டை விட்டு அனுப்புனதுக்கு காரணம், அதாவது விலகி விலகி இருக்கணுமா. இதை சம்சாரம் அது மின்சாரத்தில் 1985 வந்த படம், அதுலேயே நடிகை லட்சுமி சொல்லியிருச்சான், அதை வந்து தனித்தனியாக இருந்தால் தான் குடும்பத்துக்கு நல்லது, கொரோனா வராதுன்னு இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்களா? நீங்களும் அதுக்கு கை தட்டினீங்க பாருங்க. யாராவது ஒரு டாக்டர் இங்கே இருந்திருந்தா நொந்துருப்பாருங்க. யாரு? இல்லை இல்லை, அவங்க எல்லாரும் இப்போ பெரிய பதவிக்கு போயிட்டாங்க, அவங்க இப்போ சமூக டாக்டர்கள். நீங்களே சொல்லுங்க, 2 பேரும் டாக்டரா? சமீரன் சார் டாக்டரு, அவர்கிட்ட கேளுங்க. கொரோனா வந்தவனைத்தான் தனியா போக சொன்னாங்களே தவிர குடும்பத்தை பிரிக்க சொன்னாங்களா?
சரி, அப்படியே இருந்து தனி அப்படியே இருந்திருந்தாலும் மாமனார் மாமியாரை வெளியே அனுப்புனவனுக்கெல்லாம் கொரோனா வராம போச்சா?
அது தனிமைப்படுத்திக்கணும்னு தான் சொன்னாங்க.
இல்ல தனியா இருந்தவனுக்கு வரலையா? அப்படி பிரிக்கணும்னா வீட்டுல ஒருத்தன் கூட ஒருத்தர் ஒருத்தனா இருக்கணும். அதுக்கு நான் ஒரு வீடு ரூம்ல இருக்கணும், அந்த அம்மா ஒரு ரூம்ல இருக்கணும், பயலுக்கு ஒரு ரூம்ல இருக்கணும், அப்படித்தானே இருக்கணும் குடும்பமா அது. ஏம்மா வீட்டை லாட்ஜ் ஆக்குறீங்க? நியாயம் அது ரொம்ப பேசுறாங்க. அது என்னன்னு தெரியல. நடுவரை பார்த்து ஐயா உங்களையே ஏமாத்துகிறார்கள். அவர் 60 வருஷமா மேடையில் இருக்கார். அவரை ஏமாத்துறதுக்கு நாங்க தானே ஆளு. ஏமா அந்த அம்மா இப்ப வந்து.